மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலில் உங்களுக்காகவே பல அற்புதமான காணொளிகளை நாங்கள் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இந்த காணொளி கொஞ்சம் வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிற ஒரு காணொளியாக அல்ல. இது ஒரு தாய் அஹ், தன்னுடைய குழந்தைக்காக செய்திருக்கும் ஒரு அற்புதமான செயலை சொல்கிற ஒரு காணொளியாக இருக்கிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதான பெண் ஒருவர் ஒரு மகளை பெறுவதற்கான ஆசையில் ஒன்பது மகன்களை தாயாகி இருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது கதையை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்திருக்கிறார். அதுதான் இப்பொழுது வைரலாகி இருக்கிறது. ஆஹ் யான்சியா ரொசாரியோ என்ற பெயர் கொண்ட அந்த பெண்ணுக்கு ஒரு மகள் வேண்டும் என ஆசைப்பட்டாராம். ஆனால் அவருக்கு அடுத்தடுத்து ஆண் குழந்தைகளே பிறந்தன. ஒன்று இரண்டு கிடையாது, ஒன்பது குழந்தைகளும் ஆண் குழந்தைகளே பிறந்தன. ஆனால் மகள் வேண்டும் என்ற ஆசையில் அடுத்தடுத்து ஒன்பது முறை கர்ப்பமான அவருக்கு ஒவ்வொரு முறையும் ஆண் குழந்தைகளே பிறந்தது. இந்த நிலையில் பத்தாவது முறை அவர் கர்ப்பமானார். பிரசவத்தின் பொழுது அவர் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தார். அவர் ஆசைப்படியே ரோசாரியாவுக்கு அழகான ஆரோக்கியமான பெண் குழந்தை ஒன்றும் பிறந்தது. அதன் பிறகு அவரது ஆசை தீரவில்லை. அதன் பிறகாவது ஆசை தீரும் என்று பார்த்தால் அதன் பிறகும் ஆசை தீரவில்லை. அடுத்த ஆசை என்ன பாருங்கள். மனிதர்களுக்கு தாங்கள் அஹ், முதலாவது ஆசைப்படுகிற பொழுது அது கிடைத்தால் போதும்ங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பிறகு அடுத்தடுத்து தன் ஆசை நின்று கொண்டே போகும். அந்த வகையில் அஹ், இப்பொழுது என்ன சொல்கிறார்னா, தற்போது தன் மகளுக்கு ஒரு சகோதரி வேண்டும் என்கிற ஆசையில் பதினோராவது முறையாக கர்ப்பமாகி இருக்கிறார். அத்தோடு அவர் தனது மகன்கள் ஒவ்வொருவரும் வருங்காலத்தில் என்னவாக வர வேண்டும் என்ற கனவுகளை அவர்களை தெரிவிக்கும் வகையில் ஒரு வீடியோவையும் இப்பொழுது இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்திருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் இந்த வீடியோ காணொளி மிக வேகமாக பரவி வருகிறது. சரி ரொசாரியோ, உங்களுக்கு ஆர்ஜே Rila யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.